நேயர்களுக்கு வணக்கம். புது புது தகவல்களுடன் உங்களுடன் இணைந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில அக்குபஞ்சர் மருத்துவ முறைகளை பற்றி தொடர்ந்து அருண் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். இன்றைய தினம் நாம் அருந்தக்கூடிய நீரானது எப்படி அருந்த வேண்டும் அப்படிங்கிறதான். மிஸ்டர் அருண் வணக்கம். நாம காலையில் எழும்புனதுமே அதிகமா தண்ணி குடிக்கணும் அப்படின்னு வழக்கமா சொல்றது இயல்பு. இது உண்மையா? நாம குடிக்க வேணுமா?
இல்லை, எழுந்திரிச்சதும் உங்களுக்கு வந்து நீர் தேவை இருந்தால் மட்டும் குடிச்சா போதும்.
சரி.
இப்போ சில மருத்துவங்கள் என்ன சொல்றாங்கன்னா, தண்ணி 1 லிட்டர் குடிங்க, 2 லிட்டர் தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனால என்ன நடக்கும்னா, நம்ம உடம்புல வந்து அந்த நீர் தேவை வந்து இல்லாம இருக்கும். சிலருக்கு வந்து நீர் தேவை இருக்குது, குடிக்கலாம். ஆனா அவ்வளோ அளவு தேவைங்கிறது அதிகம். இப்போ 1 லிட்டர் 2 லிட்டர் தண்ணியெல்லாம் தேவைப்படாது. ஒரு ஆளுக்கு வந்து குறைஞ்சபட்சம் அவங்க தேவை சின்ன லெவல் அளவாக தான் இருக்கும். அதனால இப்போ வந்து நீர் தேவை இல்லாதவங்க குடிக்கிறதுனால அவங்களோட உள்ளுறுப்புகள் பாதிப்படையும். அதே மாதிரி தேவை உள்ளவங்க குடிக்கலாம், ஆனால் அவ்வளோ தண்ணி தேவைப்படாது. இப்போ எடுத்துக்காட்டு இப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ நீர் தேவை இது இப்போ 1 லிட்டர் 2 லிட்டர் தண்ணி குடிக்கிறோம் காலையில எழுந்திரிச்சதும். அப்போ என்ன நடக்கும்னா, நம்ம
நீங்க காலையில நீர் குடிக்கிறத சொல்றீங்களா இல்ல த்ரூ அவுட் the டே அப்படின்னா ஒரு நாள் முழுவதும் நாம குடிக்கிற நீருடைய அளவை சொல்றீங்களா?
இல்லை இல்லை ஒரு நாள் இல்லை, நம்ம எப்பவுமே வந்து தேவைக்கு இப்போ தாகம் இருந்தால் தண்ணி குடிக்கலாம். இப்போ காலையில உங்களுக்கு தாகம் இல்லை, நீங்க வந்து 1.5 லிட்டர் 2 லிட்டர் தண்ணி குடிக்கிறீங்கன்னா அது உடம்புக்கு கெடுதல்.
ம்
அது எப்படிங்கிறதுனா, இப்போ நம்ம நீர் வந்து நீரை வந்து நம்ம சிறுநீரகங்களும் சிறுநீர் பையும் தான் அதை வந்து நீரை வந்து ப்ராசஸ் பண்ணுது.
ம் ம்
அப்போ என்ன நடக்கும்னா, நம்ம உடம்புல வந்து குளிர்ச்சி தன்மை அதிகம் ஆகுறதுனால நம்ம வெப்ப உறுப்புகள் வெப்பத்தை நமக்கு உடம்புக்கு சீரமைக்கிற உறுப்பான இதயம் என்ன நினைக்கும்னா, ஐயோ இந்த உடம்பு வந்து குளிர்ச்சி ஓவரா இருக்குது, இதை வந்து குளிர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது வந்து வெப்பத்தை கூடுதலா மிகைப்படுத்தும்.
சரி.
இதனால வந்து இந்த குளிர்ச்சி உறுப்புகளுக்கும் வெப்ப உறுப்புகளுக்கும் இடையிலான ஒரு போராட்டம் நடக்கும். அதுல யார் ஜெயிச்சாலும் நமக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு ஏற்படும்.
ஓ
இதனால சிறுநீரக பாதிப்பு ஏற்படுது, ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி பிரச்சனைகள் கூட இதனால ஏற்படுது.
ஓ ஓ பாதிப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறீங்க.
ஆமா
அதாவது நம்ம உடல் உறுப்புகளுக்கு ஏற்றவாறு நமக்கு தாகம் வரும், அந்த தாகத்துக்கு ஏற்றவாறு நீர் அருந்தி கொள்ளணும் அப்படிங்கறத உங்களுடைய ஒரு கூற்று இல்லையா?
ஆமா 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 ஆமா.
என்னுடைய ஒரு கேள்வி என்னன்னா, அதிகாலையில் எழும்புனதுமே பெரும்பான்மையானவர் என்ன செய்யறாங்கன்னா, குளிர்ந்த நீர் இல்லைன்னா பச்சை தண்ணி அப்படிங்கிறது இல்லாம சுடு தண்ணி வெந்நீர் குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பச்சை தண்ணி குடிக்கணுமா வெந்நீர் குடிக்கணுமா, எது உடம்புக்கு ஆரோக்கியமானது?
அது வந்து இப்போ சிலருக்கு வந்து குளிர்ச்சி உடம்பா இருக்கும், அவங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் சூடா சூடா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க.
சரி,
அவங்களுக்கு வந்து அந்த தண்ணி பரவாயில்ல. ஆனா வெப்ப உடம்பு உள்ளவங்களுக்கு சுடு தண்ணி பிடிக்காது.
ஓகே.
அவங்க வந்து குளிர்ந்த நீர் குடிக்கலாம். குளிர்ந்த நீர்னா நேரடியான தண்ணீர் குடிக்கலாம். ஆனா வந்து அளவு வந்து தாகம் தான் முடிவு பண்ணும். உங்களுக்கு வந்து எவ்வளவு தண்ணி தேவைங்கிறத வந்து உங்களோட தாகம் தான் முடிவு பண்ணும். எப்படி நம்ம பசிக்கு அளவான சாப்பாடு தேவையோ அதே மாதிரி தாகத்துக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணி குடிக்கணும்.
ம் ம்
அந்த அளவை வந்து முடிவு பண்றது உங்களோட தாகம் தான். தண்ணி அதனால கூடுதலா குடிக்க கூடாது,
அப்போ நம்ம சுடு தண்ணி குடிக்கிறது பச்சை தண்ணி குடிக்கிறதுங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க.
பிரச்சனையும் கிடையாது.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அப்படின்னா, வெந்நீரை வந்து ஆற வச்சதுக்கு அப்புறம், அதாவது கொதிநீரை வந்து ஆற வச்சதுக்கு அப்புறம் செடிகளுக்கெல்லாம் ஊத்துனோம்னா அந்த செடி கண்டினியூஸ் அப்படி பண்ற போது பட்டு போயிடுது. அதே ஒரு கான்செப்டை வந்து நம்ம எடுத்து மனிதனுக்கு ஆற வச்ச தண்ணியை நம்ம ரெகுலரா அதை பருகிட்டு இருக்கிறோம்னா, அதாவது எடுத்துட்டு இருக்கிறோம்னா, நம்ம உடல்ல இருக்கிற உறுப்புகள் ஏன் கெட்டு போக மாட்டேங்குது?
கெட்டு போகிறது இல்லைங்க. அதை வந்து நம்ம பாடியில கன்வர்ஷன் நடக்கும்.
சரி.
நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்ம உடம்பு வந்து அதை கன்வெர்ட் பண்ணிக்கும். இந்த இப்போ சுடு தண்ணி ஆற வச்ச தண்ணியை கூட நல்ல தண்ணியாக உடம்பே கன்வெர்ட் பண்ணிக்கும். ஆனால் வந்து இப்போ இந்த சிலருக்கு வந்து வெப்பம் இல்லாத தண்ணீர் தேவைப்படும் போது அவங்க வந்து வெப்பம் இல்லாத தண்ணீர் குடிச்சிக்கலாம், சூடு பண்ணாத தண்ணீர்.
ம் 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 ம்
ஆனால் இந்த குளிர்ச்சி உடம்பு உள்ளவங்க வந்து அதிகமும் வெப்பமான தண்ணி தான் குடிப்பாங்க. அது
இதுல ஆரோக்கியமான தண்ணி எது? குளிர், இந்த நம்ம வந்து கொதிக்க வச்சு குடிக்கிற தண்ணி தான் ஆரோக்கியமா, இல்ல பச்சை தண்ணி தான் ஆரோக்கியமா?
கண்டிப்பா வந்து ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணியில தான் இருக்குது. ஆனால் மழை நீர், ஆமாம், மழை நீர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மழை பெய்யுது, நீங்கள் அந்த சின்ன சின்ன செடிகள் பார்த்தீங்கன்னா நல்லா வளருது.
அதுலயும் வந்து மழை நீர் ஆரோக்கியம். மழை, ஆமா,
ஆனால் அதில் தான் அதிகமான அந்த ஆக்சிஜன் கண்டென்ட் இருக்குது. அதுவும் இயற்கை அதில் அதிகமாக இருக்குது.
இயற்கை. எங்கேயும் பட்டு வடிஞ்சு வர்ற தண்ணி வந்து சுத்தம் அப்படின்னு சொல்ல வரல, டைரக்டா மழையில இருந்து கிடைக்கிற தண்ணியை குடிச்சு
ஆமாம், கரெக்டு. ஆமாம், அதை நீங்கள் வந்து தட்டில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் அந்த பாத்திரம் வர்ற தண்ணியை கூட எடுத்து குடிச்சிக்கலாம். அதுவும் நல்லது தான். ஆனால் அது எல்லா உடம்புக்கும் சிலருக்கு வந்து இந்த குளிர்ச்சி உடம்பு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த குளிர்ந்த நீர் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்து வர மாட்டேங்குது.
அதிகாலை நம்ம எழும்புனதும் நீர் குடிக்கிறத பத்தி தான் பேசுறோம்.
ஆமாம்,
இதே இது தூங்க போற நேரம், இரவு தூங்க போற நேரம் வந்து தண்ணீர் குடிச்சிட்டு தூங்குறது சரியா தவறா? ஒரு சிலர் வந்து தூங்க போற நேரம் அதிகமா தண்ணி குடிச்சிட்டு இது பண்றோம்.
அது ஆமாம், சிலர் வந்து தூங்க போகிற நேரத்தில் அதிகமாக தண்ணி குடிக்கிறாங்க.
அது எதுக்காக இன்னும் எனக்கு தெரிஞ்சுன்னா, ஒரு சிலர் வந்து என்னன்னா அதிகாலை எழும்புற போது நம்ம வெளிவிடுற வந்து கழிவு நீரானது மஞ்சள் கலர்ல வெளியே வருது, அது வந்து வெள்ளை கலர்ல வரும்போது தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இரவு தூங்குறப்ப அதிகமா தண்ணி எடுத்துக்கிறாங்க.
சிலர் ஆமாம், இல்லைங்க, அது தாகத்துக்கு தான் தண்ணி.
அது நல்லதா?
அது பகலோ இரவோ எப்போவா இருந்தாலும் உங்களுக்கு தாகம் இருந்தால் மட்டும் தண்ணி குடிச்சா போதும்.
ம்
அது அந்த தாகம் தான் உங்கள் தேவையை முடிவு பண்ணும்.
சரி சரி,
ஆனால் நம்ம எக்ஸஸாக தண்ணி குடிக்கும்போது அது நீர் உறுப்புகளான சிறுநீரகம், அதே மாதிரி வந்து சிறுநீர் பை இதுகளுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்துது. கண்டிப்பாக அது பிரச்சனை. இதனால இந்த நீர்த்தன்மை குளிர்ச்சி தன்மை அதிகம் உடம்புல ஆகுறதுனால வெப்ப உறுப்பு நம்ம இதயம் வந்து பாதிப்படையுது.
ரொம்ப நன்றி. தாகம் இருக்கும்போது தண்ணி அருந்திக் கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் 1 லிட்டர், 2 லிட்டர், 5 லிட்டர் அப்படின்னு நம்ம அதிகமா நீர் எடுத்து நம்ம உடல் நிலையை கெடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய உண்மைதானே?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றி, ஒரு நல்ல தகவல். மக்களே, நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, தாகம் இருக்கும்போது தண்ணி எடுத்துக்கொள்வோம். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாமே தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.